Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my V three ads உறுப்பினர்கள் எல்லாருமே பெயிலை பற்றின ஒரு பாசிட்டிவான தகவல் வந்து கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்துட்டு நம்மளுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்குங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் என்னங்கிறது தெரியும். போன வாரம் பெயிலுக்கான கேஸ் வந்து ஃபைலிங் ஆகிருந்துச்சு. ஸோ ஃபைலிங் நம்பர் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைலிங் நம்பராக இருந்தது கேஸ் நம்பராக மாறி இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபைலிங் நம்பராக இருந்து இப்போ கேஸ் நம்பராக மாறி இருக்குது இல்லையா? இதுக்கப்புறம் எந்த கோர்ட்டில் எந்த நீதிபதி வந்து விசாரணை பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அது எப்போ என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். எது எப்படியோ. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் நம்பர் வந்து வந்துருச்சு. கேஸ் நம்பர் வந்துருச்சு அப்படின்னா அடுத்தது லிஸ்டிங் போடுவாங்க, அடுத்தது அது காசிஸில் வந்துடும். ஸோ இந்த வாரத்தில் லிஸ்ட் ஆகி ஹியரிங்கில் வந்துடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.